ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளில் மிகவும் முக்கியமான ஒன்றாக நிகழக்கூடியது கல்வி அறிவு. நாம் எந்த அளவிற்கு நன்றாக படித்து தேர்ச்சி பெறுகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் உயர் பதவிகளை பெற வேண்டும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையுடன் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பான முறையில் உயர்கல்வி படித்து அதன் மூலம் பல சாதனைகளை படைக்கும் முயற்சி செய்வார்கள். இதனால் தான் இன்றைய காலத்தில் பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் குழந்தைகளை நல்ல பள்ளியில் சேர்த்து நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அப்படி படுக்க வைக்கும் பொழுது குழந்தைகள் நன்றாக படித்துவிட்டால் எந்த கவலையும் இருக்காது. அதற்கு பதிலாக படிப்பில் ஆர்வம் இல்லாமலேயோ அல்லது எவ்வளவு படித்தாலும் அது மனதில் தங்காமலோ அப்படியே மனதில் பதிந்தாலும் பரீட்சை எழுதும் பொழுது அவை அனைத்தும் மறந்துவிட்டாலோ அவர்களுக்கு மந்த புத்தி இருப்பதாகவே கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட மந்த புத்தியை நீக்கி புத்தி கூர்மையுடன் செயலாற்றுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றித்தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். குழந்தைகள் புத்தி கூர்மையுடன் செயல்பட பரிகாரம். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமையன்று செய்ய வேண்டும். ஏனெனில் வியாழன் குருவின் ஆதிக்கம் நிறைந்த நாள். அன்றைய தினம் காலையிலோ மாலையிலோ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். இரவு நேரத்தில் மட்டும் செய்வதை தவிர்க்க வேண்டும். இதை எந்த குழந்தைகளுக்கு புத்தி கூர்மை வேண்டுமோ அந்த குழந்தைகள் கைப்படத்தான் செய்ய வேண்டும். சிறு குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் பரிகாரத்தை மட்டும் குழந்தைகளை செய்ய சொல்லிவிட்டு முன்னேற்பாடாக செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பெற்றவர்கள் செய்யலாம். இதற்கு நமக்கு முதலில் அரிசி மாவு வேண்டும். ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவை கொட்டி அதில் தண்ணீர் ஊற்றி நன்றாக பிசைந்து உருண்டைகளாக உருட்டி கொள்ளுங்கள். மொத்தம் ஐந்து உருண்டைகள் தேவைப்படும். ஒவ்வொரு உருண்டைக்குள்ளும் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காய் கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழத்தை வைத்து மூடிவிட வேண்டும். இப்படி ஐந்து உருண்டைகளிலும் செய்துவிட வேண்டும். பிறகு உருண்டைக்கு மேலே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அதற்கு மேல் ஒரு சிறிய கட்டி வெல்லம் என்று வைத்து இப்படி தயார் செய்துவிட்டு அருகில் பசுமாடு இருக்கும் இடத்திற்கு சென்று குழந்தைகளின் கையால் இந்த உருண்டையை பசுமாட்டிற்கு தர வேண்டும். ஒரே மாட்டிற்கு ஐந்து உருண்டைகளையும் தரலாம். அங்கு பசுமாடுகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு மாட்டிற்கும் ஒரு உருண்டை என்று கூட தரலாம். இப்படி தொடர்ச்சியாக நான்கு வாரங்கள் குழந்தைகள் அப்படி பசுமாட்டிற்கு இந்த பொருட்களை கொடுப்பதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக கிடைத்து புத்தி கூர்மையுடன் செயலாற்றி சிறப்பாக படிப்பார்கள். நம்முடைய கர்ம வினைகளை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு நல்ல வாழ்க்கையை தரக்கூடிய பசுமாட்டிற்கு இந்த முறையில் குழந்தைகளின் கையால் உணவளிக்கும் பொழுது குழந்தைகளின் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.